பேரன்புமிக்க ரசிக பெருமக்களே, நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு சம்பவத்திலும் என்னுடைய பாடல் சம்பந்தப்பட்டிருக்கிறது என்பது உங்களுக்கு அனைவருக்கும் நன்றாக தெரியும். ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் ஒரு பாடல் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். ஒரு பாடலை நீங்கள் நினைத்து பார்த்தால் உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் நினைவுக்கு வரும். இதுபோல் இரண்டர உங்கள் வாழ்க்கையோடு உங்களோடு கலந்த என்னுடைய இசையை நீங்கள் கேட்பதற்காக கரூர் நகரத்திலே வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி என்னுடைய இசைக்குழுவினருடன் பின்னணி பாடகர்கள் பாடகிகளுடன் உங்களுக்காக இசை நிகழ்ச்சி நடத்த வந்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.